Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ ஒன்று தான். ஸோ வந்து போக போக அது என்னன்னு சொல்கிறேன். இன்றைக்கி வந்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே மீட் பண்ணுற ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு திருப்பி. ஸோ ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு இடத்துல இருப்போம். ஸோ ஆனால் கண்டிப்பாக எல்லோரும் மீட் பண்ணுற ஒரு சான்ஸ் கிடைக்கும். ஸோ நான் வந்து மார்னிங்கே எந்திரிச்சு கிளம்பிட்டேன் குளிச்சு. ஏன்னா இயர்லியாக போகணும். நான் கரெக்டாக ஆறு மணிக்கு எழுந்துச்சி குளித்தேன். அங்கே எட்டு மணி ஒம்பது மணிக்கெலாம் அங்கே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அப்போ நம்ம வந்து இப்போ அஸ்வின் காஃபி போட்டாச்சு, கொண்டே கொடுத்து அவனை எழுப்பி விட்டு அவங்கள வந்து குளிக்க வைக்கணும். அதுதான் பெரிய டாஸ்க்கு. ஏன்னா பசங்க மோஸ்ட்லி எந்திரிக்கவே மாட்டாங்க. பொண்ணுங்க கூட ஐயோ கமிட்மெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா எந்திரி எந்திரிச்சிருவாங்க. பசங்க வந்து எந்திரிக்கவே மாட்டாங்க. ஸோ இன்னைக்கு டே ஃபுல்லாக எப்படி போகுது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி ஒரு தூக்கம் பாருங்க. அஸ்வின்மா காஃபி எந்திரி. என்னது, நான் உன்னைய டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நான் போய் குளிச்சுட்டு வந்து காஃபி போட்டு எழுப்புறேன். ஸோ நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். கிளம்பலாம், டக்கு டக்குன்னு வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா இதுக்கப்புறம் தான் வந்து முக்கியமான விஷயமே இருக்கு.
எங்க போறோங்கிறத சொல்லிட்டியா?
சொல்லலை, போக போக சொல்கிறேன்.
சொல்லல. போக போக சொல்றோம். ஆனா கோயம்புத்தூர் போறோம் இப்ப, அதை வேணா சொல்றேன்.
ம்
எதுக்கு என்ன என்ன யார் யாரெல்லாம் வராங்க அப்படிங்கிறதெல்லாம் போக போக பார்ப்பீங்க. ம்?
நான் சொல்லிட்டேன், எல்லாரும் மீட் பண்ற ஒரு நாள். அது யாருன்னு நிறைய பேருக்கு தெரியும்.
எங்கடா போறீங்க? கோயம்புத்தூர் போறீங்க அப்படின்னு
போனா கோயம்புத்தூர் போவீங்க, எல்லாம் ஒன்றா மீட் பண்ணுவீங்க, அதுதான் முட்டாட்டு இருக்கோம். வாங்க போகலாம். கட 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 கடன்னு கிளம்பிட்டோம்.
எதுக்கு போக போறோம்னு தெரியாதுல்ல.
ஆ எதுக்கு போக போறேன்னு தெரியாதுல்ல.
எதுக்கு போறோம் கோயம்புத்தூர் போறோம் தெரியாதுல்ல.
ஸோ
அது செம சஸ்பென்ஸ்.
ம் பாருங்க எங்கள் வீட்டு சைடு ஃபுல்லாக மண்ணு கொட்டி வச்சிருக்கு. காலைல வேலை செஞ்ச மாதிரி இருந்துச்சு, சவுண்டு கேட்டுச்சு.
நீ செஞ்ச வேலையா இருக்கும்.
இல்லை நிஜமாலே ஏதோ மண்ணெல்லாம் உழுகுற மாதிரி தான் சவுண்டு கேட்டுச்சு.
சின்ன வயசுல நான் சென்னையில இருக்கும்போது இதே மாதிரி தான் ரோடு போறதுக்கு இப்படிதான் போட்டிருப்பாங்க.
ஆ ஆ
இப்படிதான் ஓடுவேன். கடைக்கு போகணும் அப்படின்னா இது மேலே ஏறி மேலே ஏறி மேலே ஏறி செருப்பே போட மாட்டேன்.
எல்லாம் அதை பண்ணியிருப்பாங்க. நானும் தான் பண்ணியிருக்கேன். செருப்பு போட்டு தான்.
எனக்கு செருப்பே போட மாட்டேன். இந்த கல்லு குத்தும் குத்துன்னு இந்த பயத்துலதான் இப்படி ஓடி பழகுறது.
அப்புறம் அந்த மணல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க, அங்கே போய் உட்காருவோம். இந்த பில்டிங் கட்டவும் மணல்லாம் போட்டிருப்பாங்கல்ல.
இல்ல இல்ல கடைக்கு போகும்போது இப்படிதான் ஏறி ஏறி போறது. குடு குடு குடுன்னு ஓடுவேன்.
ம்
அப்புறம் இந்த லாங் ஜம்ப் பண்ற மாதிரி தான் ரிலே தாண்டுறது, டங்கு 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 டங்குன்னு தாண்டிட்டு போறது.
காரில் தொட தொடச்சா
ஐயோ தொடச்சுக்கோங்க, மண்ணை பாருங்க. நேற்று கொண்டா நிப்பாட்டு போது தான் பேசினான். பல பல பலன்னு இருக்கே கார். யாரா ஹார்ட் விட்டு அம்புக்குறியெல்லாம் விட்டுருக்காங்க நம்ம கார்ல.
இப்போ போடுறேன் பாரு, நம்ம ஒரு கொம்பு.
காலையிலே குட்டி பசங்களாம் விளையாடிட்டு இருக்காங்க. லைலா இங்க இவதான் என் பொண்ணு, இங்க இருக்கா பாருங்க. பிட்டு பாய். பயப்படுறா எனக்கு, ஏன்னா நான் மட்டும் தான் அவளை மிரட்டு வேணா சொன்னாலும் பயப்படுறா. பிட்டு கை கட்டு, கை கட்டு, கை கட்டுறி. பாத்தீங்கல்ல, புள்ள யாருக்கும் பயப்படாது. பாய் போடு, பாய், லவ் you. மதிக்காம போறாடா என்னைய. என்னது
அவ்வளோ?
பயப்பட மாட்டேங்கிறா வர வர. தொடச்சாச்சா கார? தொடச்சாச்சா?
ஆ தொடச்சாச்சும்மா. ஆ ஆ நீங்கள் உட்காருங்களாம்மா?
ஆ உட்காரு.
ம்
இங்க பாருங்க, நம்ம வந்துட்டோம். இதுதான் அந்த சர்ப்ரைஸ்.
இடம் வாங்க போ.
வாங்கினா சந்தோஷம் தான். வாங்க பாப்போம்.
காரை இங்கேயே பார்க் பண்ணிக்கலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இங்கே பார்க் பண்ணிக்கலாமா?
போதும் சாமி, ஆஃப் பண்ணு சாமி.
இப்போ மீட்டிங்லாம் அரேஞ்ச் பண்றாங்களான்றது.
முடிஞ்ச எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்களா? எப்படி ஃபோன்? ஸோ நம்ம கூட வந்து இந்த கப்பிள்ஸ் எப்பவுமே தெரிஞ்சிருக்கும்.
கல்
ஆ இவங்க இடம் வாங்குறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். நீங்கள் தான் இடம் வாங்க போறீங்க.
அதுதான் நானும் சொல்லியிருக்கேன் அஸ்வின்.
அதான் அதான் நீங்கள் இடம் வாங்குறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம்.
ரெண்டு பேரும் இடம் வாங்க போறோம்.
ரெண்டு பேரும் இடம் வாங்க போறோம் ஒரே நேரத்துல, பக்கத்து பக்கத்து வீடு.
அதுவும் ஒரே இடத்துல. இங்கே எதுக்கு இங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, அதுவும் நம்ம ஜி ஸ்கொயருக்கு எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து துர்கா அக்கா வீடு.
ஏய், ஆன் பண்ணிட்டு தான் பேசுறியா?
அக்கா உண்மைதான் சொல்லிட்டு, ஓ இந்த அக்கா ரிவீல் பண்ணுறோம், நான் ரிவீல் பண்ணுறேன்னு சொல்லி கோச்சிக்காதீங்க.
இல்ல இல்ல நான் தான் சொல்லுவேன்.
இங்கே துர்கா அக்கா வீடு, இங்கே என் வீடு. ஆஹா மூலக்காரன் எடுத்துக்கிறேன். மூலக்காரனர் மூலக்காரனர் என் வீடு.
மூளைக்காரன் அவன் எடுத்துக்கிறானா? ஏய், மூளையில எடுக்கக்கூடாது, வாசம் தெரியும்.
இங்கே துர்கா அக்கா, ராஜா அண்ணா, பாலாகீர்த்தி, அப்புறம் ராமி அக்கா, சுமதி அக்கா, ராமி அக்கா எல்லாருமே இதே இடத்துல ஒன்றா வந்து குப்பை கொட்ட போகிறோம்.
சுமதி அக்கா
குப்பை கொட்டுறதுக்கு எதுக்குடா நிலம் வாங்குறீங்க? பக்கத்து ஊர்ல போய் கொட்டிட்டு வர வேண்டியதுதானே.
கிட்ட கிட்ட இருந்தா நம்ம அடிக்கடி அங்க இருந்து இங்க வந்து மீட் பண்ண வேணாம்ல.
டெய்லி நான்வெஜ் இருந்து
தினமும் முந்நூறுவா முந்நூறுவா ஒரு ஒரு வீட்டுல தான் முந்நூறுவா போச்சு.
நீங்கள் தான் மீன் வாங்க சண்டே ஸ்பெஷல் வாங்க போவீங்கல்ல.
இந்த நண்டு ஒரு நாலு கிலோ சேர்த்து வைங்களா.
மாமாக்கே பத்தாது நாலு கிலோ. ஸோ இன்னைக்கு வந்தது வந்து ப்ரொமோஷனுக்காக தான் வந்தோம்.
சாரு சோறு பயங்கரமா உறிஞ்சிட்டு வர மாட்டேங்குது பார்த்தா.
இன்னைக்கு யாரும் இடம் வாங்க வரல, ப்ரொமோஷனுக்காக தான் வந்தோம்.
ஏய் ஏன் சொல்ற? அப்படி இல்ல இல்ல அப்படி இல்ல இல்ல அத போய்
எப்படி இருந்தாலும் வீடை தாண்டினோடனே போஸ்ட் போட்டுருக்க போறீங்க.
இல்ல. ஏய், இது வேற ஒரு இதோட சேர்த்து போடணும்டா.
இவங்க இடம் வாங்க போறாங்க போல.
ஸோ நம்ம ஃபஸ்ட் டைமாக வந்து லாஸ்ட் கப்பிள்ஸ்.
நிஜமாவே நிஜமா நீங்க வாங்க போறாங்களாம்.
ஸோ அவங்களை இந்த தடவை மீட் பண்ணிக்க போகிறோம். அவங்களா?
அவங்க வாங்குவாங்கப்பா.
யாரு? துர்கா அக்கா வாங்கியிருப்பாங்க. ட்ரெயினை விற்றாவது வாங்கிடலாம், பிரச்சனை இல்லை.
ட்ரெயினை வித்தாவது வாங்கியிருப்பீங்களா?
ட்ரெயினை எப்படிடா விற்க முடியும்?
பார்த்து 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 ஆக்ஷன் பண்ணியிருப்பேன் ஆக்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ எல்லாருமே இங்கே ப்ரொமோஷனுக்காக தான் வந்திருக்கோம்.
ஏ அந்த அளவுக்காடா இருக்கேன்.
ஜிஸ்பி என்ன பண்ணுறீங்க? அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ்னு செக் பண்ணுறீங்களா வாங்குறதுக்கு?
வீடியோ கரெக்டா எடுத்துருக்குமா இல்லையான்னு பாத்துட்டு இருக்கேன்.
ஆஹா
போயிட்டு திரும்ப பஸ்ல இருந்து வரணும்ல.
ஆஹா பஸ்ஸில் வரீங்களா?
பஸ்ல இருந்து பஸ்ல இருந்து
ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட்.
ஏன் என்னது ஃபர்ஸ்ட் பஸ்ல இருந்து.
அவ்வளோதான். பஸ்ஸில் இருந்து, ட்ரெயின்ல இருந்து, லாரியில இருந்து, ட்ரெயின்ல இருந்து.
ஏ
முடிஞ்சு ப்ரொமோஷன் வீடியோ. வெயில் சரியான வெயில். இப்போ போய் அடுத்து எங்கே போக போகிறாங்க பிளான் தெரியல.
நாங்கள் காலையில் ரெண்டு இட்லி சாப்பிட்டதோட முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் எதுவுமே சாப்பிடல. அப்புறம் ரொம்ப வெயிலாக இருந்துச்சுன்னு சொல்லி நுங்கு பாலும் ரோஸ் மில்க்கும் குடித்தோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நுங்கு பால் எதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கல, ஆனால் ரோஸ் மில்க் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
அக்கா இங்க வாங்க.
என்னது?
புடவை
ஹே, இந்த படம் தானா? நல்லா இருக்கு. இதுக்கு பிளவுஸ் அடிச்சியா?
நல்லா இருக்கா? பிளவுஸ் தைக்க கொடுத்தாச்சு. இத இந்த புடவைக்கு பிளவுஸ் பாருங்க, எடுத்துட்டேன்.
எது?
அண்ணன் தைக்க கொடுப்போம்.
பிட்டு மட்டும் எடுத்திருக்காங்க, அந்த அக்கா கொடுக்கல.
ஆ
பிட்டு மட்டும் எடுத்திருக்காங்க, அந்த அக்கா கொடுக்கல.
ஓ, இந்த மாதிரி எடுத்துட்டியா? ஒரே மாதிரி தைக்கிறேன்னா
இது ஒரே மாதிரி தானக்கா இருக்குது.
ஒரே நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
ஒரே கலர்ல கிடைச்சிச்சு.
இந்த எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரி அவரு இது பண்ணிட்டாரு. போலாமா? வீட்டுக்கு எடுத்துருவா.
வீட்டுக்கு கட்டுறது என்ன
அது காருக்குள்ளேயே தான் மூணு நாள் நாளாக கிடக்குது. எனக்கு தெரிஞ்சு மதுரையிலேருந்து வந்ததுலேருந்து அதுக்கு அப்படியே தான் கிடக்குது.
தைக்க கொடுக்கணும்.
நான் தைக்க கொடுத்துட்டேன் சார்.
எனக்கு ஒரே நாள் தைச்சு கொடுத்துருவாங்க. எனக்கு சூப்பர் டைலர் கிடைச்சிருக்காங்க.
பரவாயில்ல, நல்ல டைலரு. ஏ யாருன்னு சொல்லு, நானும் இங்கிருந்து பார்சல் கூட அனுப்புறேன்.
அக்கா புடவை இங்கேருந்து ப்ரீ வெட்டிங்க்கு சென்னை அனுப்பும்போது
எங்க டைலர்ல தைச்சு முடிச்சிட்டாங்க. உன் டைலர் சிம்பிள் தான் கொடுக்க போறேன்.
உங்க டைலர் வீடியோ பார்த்தா எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க, மனசு கஷ்டப்பட மாட்டாரு.
இல்ல இல்ல, நம்ம ஃப்ரெண்டு தான், டைலர் இல்ல அவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேர்த்து கொடுத்துருக்கேன், ரெண்டு பேர்
ம் ராஜா அண்ணன் வந்துட்டாப்ல. என்னக்கா சூப்பர்க்கா.
வடிவேல் மாதிரி.
துபாயா? ராஜா அண்ணன் வந்துட்டாரு. நம்ம வர லேட் ஆயிடுச்சு, அவங்க வந்துட்டாங்க. ஆமா
இந்த பேக் ஒரு கான்செப்டே இருக்கு.
நாங்க வெளியே போயிட்டு வரப்ப மட்டும் தான் நீங்க மொட்டை வைக்காம இருக்கீங்க. நாங்க தொடவே முடிய மாட்டேங்குது. நாங்க சுத்து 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 சுத்திட்டு வரோம் கட்ட பக்கம் போயிட்டு.
ராஜா அண்ணன் வீட்டுக்கு நம்மெல்லாம் போற மாதிரி இருக்குது.
வாங்க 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 வாங்க.
துர்காக்கா வீட்டுக்கு ராஜா அண்ணா வந்த மாதிரி இல்ல, ராஜா அண்ணா வீட்டுக்கு துர்காக்கா வந்த மாதிரி இருக்கு.
எங்க சாயங்க?
ஸ்கூலுக்கு ஐயோ ஒரு பண்ணு கேன்சல். நீங்க போறதெல்லாம் உண்மையா பொய்யான்னு அந்த அக்காவுக்கு தெரியல போல, அதனால கேக்குறாங்க.
இன்னைக்கு வந்து இது
அக்கா டவுட் தானே கேட்டீங்க, எனக்கு இருக்கிற பெரிய டவுட் இப்ப கிளியர் பண்றேன். அண்ணா சுமதி அக்கா எவ்வளவு கொடுத்தாங்க?
நல்லா இருக்குல்ல? எங்க இவங்களுக்கு தான் வந்து
ஆமா, சுமதி சுமதி அக்கா
சொல்லுங்க சொல்லுங்க.
சுமதி உனக்கு மட்டும் காசு கொடுத்துச்சா?
எவ்வளோ கொடுத்தாங்க? எவ்வளோ கொடுத்தாங்க?
சொல்லு. ஆமா, எனக்கு கொடுத்தாங்க. நானும் வீடியோ ஃபுல்லா பார்க்கல.
உனக்கு கொடுத்தாங்களா?
எனக்கு கொடுக்கலண்ணா.
இல்ல, எங்களுக்கு கொடுக்கல, எனக்கு கொடுத்தாங்க.
எனக்கும் கொடுக்கலையே. கூட இருக்க செவ்வாழ.
ஆமாண்ணா, நீங்க வேறண்ணா.
சுமதி கால் பண்ணுமாமா?
எங்க
வீடியோ எடுத்து பண்றது எடு, இன்னைக்கு பஞ்சாயத்து அடிச்சு விடுவோம்.
இந்த பஞ்சாயத்துனால
ஒரு நகை எடுத்தா அந்த அந்த படம் தானே, அந்த படம் தானே.
நல்லா இருக்கே.
ஒரு வித்தியாசமும் தெரியலையே, கருக்கிற மாதிரி ஒண்ணும் தெரியல.
நானும் எடுக்கிறேன். மா தேங்காய்
அதான் போய் வாங்கலாம்னே நானு.
இது நூத்தி முப்பத்தாறு ரூபா ஒண்ணு.
எவ்வளவு? ஆயிரத்தி ஐம்பது ரூபாயா?
இது ஆயிரத்தி ஐம்பது ரூபா. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு இது வருது.
இது அவங்க
யார்கிட்ட கேட்குற? எனக்கு தான் கேட்குற.
என்கிட்ட தானே.
கேளு, போதுமா? இன்னும் வேணுமா?
அதெல்லாம் துர்காவுக்கு மட்டும் காசு கொடுக்கறது. துர்காவுக்கு மட்டும் என்ன காசு கொடுக்கறது?
துர்கா அக்கா ஒரே ஒரு வார்த்தை சும்மா சொன்ன, அது எப்படி போய் வெடிச்சு நிக்குது பாரு.
ஏய் எனக்கு கொடுத்துச்சுடா சுமதி.
பத்தாயிரமா?
நேத்திக்கு வந்து பத்தாயிரத்துக்கு எடுத்து கொடுத்துட்டு போனுச்சு.
இல்ல வீடியோ வாய்க்கு நம்மள என்ன இருபதாயிரம் கொடுத்துச்சா?
எவ்வளோக்கா கொடுத்தாங்க?
இருபதாயிரம் கொடுத்துருக்கோம்.
எவ்வளவு கொடுத்தாங்க?
அஸ்வின் அது சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு சு- சுமதி.
எப்படி இருந்தாலும் ஒரு நீங்களே சொன்னீங்க என் புடவை மூவாயிரம் ரூபான்னு. உங்களுக்கு பாப்பா ரெண்டு பேரு, மாமாக்கு
பாப்பா ரெண்டு இருபதாயிரம்.
எங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துச்சு சுமதி.
இந்த ஜொல்ஸோட
இப்ப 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 சும்மா
இரு மண்டல பார்சல் எடுத்து சுமதி வாமா.
ஜொல்ஸோட இருபதாயிரம் வந்திருக்கும்.
லைட் வெயிட் சொல்றியாக்கா?
லைட் வெயிட்.
அந்த தங்கச்சிக்கு அவங்க அத்தைக்கு ரெண்டு பேருக்கு அனுப்பிவிட போறாங்க.
ஏய் ஒரு ஒரு காலத்துல நான் ஃபுல்லா குளுக்க குளிக்க குளிக்க எவ்வளவு பேருக்கு கொடுத்தேன்.
இல்ல
அஸ்வின்
கொடுத்து வள்ளல்.
அதுல
நானும் போட போறேன். நான் கட்டுற ஏதாவது ஒரு சாரியில ரெண்டு சாரி எடுத்து நானும் கிவ்அவே கொடுக்க போறேன்.
அப்ப நீ மட்டும் சும்மா இருக்க, நீ ஏதாவது போட.
அக்கா சொல்லுங்க.
அக்கா நீங்க சொல்லுங்க, நான் சாப்பிட்றதா ஏதோ ஒரு ரேட்ல இருந்து
அக்கா கொடுத்துக்க கோல்டு கம்மல் கிவ் அவே ரெண்டு.
உங்களுக்கெல்லாம் மட்டும் கவரிங்க, எனக்கு மட்டும் கோல்டா?
இல்ல நானே இதோட ரேட்டு சொல்ல சொன்னா யாருமே சொல்லலைன்னா ஒரு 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 ரெண்டு பேர் மட்டும் நூத்தம்பது ரூபாய் இருநூறு ரூபாய் சொல்லியிருந்தாங்க.
கலாய்க்க சொல்லியிருப்பாங்க, டக்குன்னு அதுவே ஓகேவா இருக்கும் போல.
அப்புறம் அவங்க ரெண்டு பேர் இல்ல இல்ல தண்ணி கொண்டு வந்திருக்கலாம்.
பக்கெட்டு பிரியாணி எத்தனை பேருக்கா சாப்பிடலாம்?
தண்ணி எடுத்துட்டு வரவா?
இதெல்லாம் சாப்பிடலாங்கிற அஞ்சாறு பேர். அக்கா அந்த அந்த இதையும் எடுத்துருங்கக்கா, அதுல தான் முட்டை இதெல்லாம் இருக்கும்.
S S
open பண்ண அஸ்வின்.
எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணி.
பக்கெட் பிரியாணி
யார் என்ன வேணா எடுத்துங்க, எனக்கு கத்திரிக்காய் மட்டும் கொடுங்க.
இது அப்பா ஒன்று மட்டும் சாப்பிடு. க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணு சார். ஆரி இல்லை, அது தெரியல. பிரியாணி கடையில தான் வாங்கியிருக்கோம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா சமைக்கல இன்னைக்கு. எல்லாருமே ஒரு ப்ரொமோஷன் போயிட்டு
இந்த டைம் மட்டுமா
அது இல்லாம யாருமே பக்கெட் பிரியாணி சாப்பிட்டது இல்ல.
வந்தோமா.
எங்க
அக்கா?
ரூபி தான் வந்து பாத்தீங்கன்னா
மறுக்க சொல்லு.
ஏ கடையில போய்
பக்கெட் பிரியாணி.
கடையில்.
சாப்பிடுவாங்க. இந்த bucket biryani இது வரைக்கும் வீட்டுல வாங்கி சாப்பிட்டோம்.
ஆ okay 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 okay.
ஆமா, நாங்களும் அப்படிதான்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா சாப்பிட எப்படி அஞ்சாறு பேர் வேணும்ல.
ரெண்டே பேர் வந்து ஆ தேவை, அதனால இது வரைக்கும் வாங்கினது இல்லை. ஆனா கடையில வாங்குற பிரியாணி சும்மா பக்கெட்ல போட்டு தராங்க, அவ்வளவுதான். இப்போ தான் பக்கெட் பிரியாணி.
அதுதான் பக்கெட். இதுதான் பக்கெட்டில் போடுறேன்னு நினைக்கிறேன்.
ஆனா இந்த பக்கெட்டுக்கு ஒரு பெரிய சண்டை, யாரு ஃபர்ஸ்ட் இந்த பக்கெட் வாங்கிட்டு போறதுன்னு.
ஆனா இதோட இந்த- இந்த கரண்டி நல்லா இருக்கு.
கரண்டி இல்லக்கா, அது கரண்டி.
கரண்டி.
ஆ.
உடஞ்சிட மாட்டிருக்கு பிரியாணி எடுக்கும் போது.
ஏய் என்னடா கறியே இல்ல.
அக்கா அடி பிரியாணி எல்லாமே கறி தான் பிடிச்சிருக்கும்.
அப்படியா?
பரவாயில்ல, சிரிச்சுட்டாங்க, காமெடி ஒர்க் அவுட் ஆயிருச்சு.
சார் ஏதாவது எடுத்து போடுவியா இதுல? இந்தா.
கீழே குப்பையை எடுத்து போடும்.
ஒரு ஸ்பூன்
இந்த கீழே இருக்க ரெண்டு முடி அதை எடுத்து உள்ள போடு, உறவு நீடிக்கும்.
நான் அந்த ஸ்பூன்ல ஒண்ணு எடுத்துக்கோ.
நானும் மாமா ராஜா நான் மட்டும் உக்கடம் பழைய மார்க்கெட் ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்க வந்திருக்கோம். பார்ப்போம். நம்ம காருக்கு வந்து ஆரான் ஆரான் வாங்குறதுக்காக மெயினாக, அதுவும் இல்லாமல் எல்லாருக்கும் ஒன்று வாங்கணும், நம்ம காரோட ஆரனும் வாங்கணும், அதுக்காக வந்துட்டுருக்கோம். ஏன்னா எந்த கடை பெட்ரு?
தெரியலடா.
வாங்கியாச்சு. உள்ள வேற லெவலில் இருக்கு கடை. ஆனால் என்னன்னா நமக்கு நிறைய பொருள் வாங்கணும். பட் எதுவுமே தெரியாமல் வந்து வாங்க வேணாம்னு சொல்லிட்டு தெரிஞ்ச பொருள் மட்டும் இந்த ஆரணும், அப்புறம் கைக்கு ஒரு ஹோல்டர் மட்டும் வாங்கியிருக்கேன். தெரியுதுங்களா? பைக்கோட அந்த கீர் ஹோல்டர், சி காரோட அந்த கீர் ஹோல்டர், அதை மட்டும் வாங்கிட்டோம். எங்கே போனாங்க? அவர் காருக்கு ஒன்று மட்டும் வாங்கியிருக்காப்புல. ஓகே போலாமா? முடிஞ்சுச்சு. அங்கே என்ன காத்து என்ன பண்ண காத்திருக்காங்கன்னு தெரியல. அப்படியே வீட்டுக்கே வந்துச்சு. இன்னைக்கு ஃபுல்லாக இங்கே தான்.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு இப்போதான் நம்ம இவங்களும் இப்போ வெளியே போயிட்டாங்க. உக்கடம் வரைக்கும் ஒரு வேலை இருந்தாங்காட்டி போயிட்டாங்க.
இதில் விளாக் எடுத்திருக்கேன்.
ஆ ஆமாம். இப்போ வந்து நம்ம ஜுவல்ஸ் கடைக்கு போகிறோம். இங்கே வந்து உப்பு உப்பு கிணார் உப்பு கிணார் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லிட்டு
நீ உப்பி கிணறு, அது சொல்ல தெரியாம உப்பு கிணறு உப்பு கிணறுன்ட்டு இருக்கிற.
அப்படின்னு ஒரு ஸ்ட்ரீட்ல வந்து ஜுவல்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
ஸோ அந்த ஜுவல்ஸை வந்து பார்க்கறதுக்கு வாங்குறதுக்கு அந்த ஜுவல்ஸை பார்க்கணும்.
பார்க்கறதுக்கு நாங்க துர்காக்கா ராஜா ரூபி அண்ணா எல்லாரும் சேர்ந்து போறோம். மூணு கப்பிள்ஸ் போறோம்.
மூணு காரை கொண்டு
பாப்பா ஜுவல்ஸ் எல்லாம் எப்படி ஒர்த்தா இருக்கு என்னங்கிறத வந்து இந்த வீடியோல அப்படியே காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு.
ம் நம்ம கொடுப்போமா கிவ்அவே?
எல்லாம் கிவ்வே நம்ம கொடுப்போமா?
ஆ
எனக்கு வந்து மோஸ்ட்லி என்னோட நான் கட்டுற சாரீ தான்.
ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க சொல்லுங்க, நம்ம கிவ்அவே கொடுக்கலாமா வேணாமா? ஏன்னா நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்காங்க. அது நல்ல பேராகவும் மாட்டியிருக்கு, கெட்ட பேராகவும் மாற்றிருக்கு. ஸோ நம்ம கொடுக்கலாமா வேணாமாங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க.
ஸோ கிவ்அவே பண்ணலாமா அப்படிங்கிறத வந்து நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
அதை பார்த்துட்டு என்ன பொருள் எப்போ கிவ்அவே கொடுக்கலாம்னு சொல்கிறேன். அதாவது நீங்கள் ஓகே சொன்னீங்க அப்படின்னா மட்டும், இல்லைன்னா வேணாம்.
வந்து டிஃப்ரெண்ட் திங்ஸ் வந்து கொடுக்கலான்னு பிளான்.
அதுக்குன்னு அது அதான் நீங்கள் இந்த ரெண்டாயிரம் ரூபா எனக்கு போட்டு விடுங்க, ஐயாயிரம் எங்களுக்குமே அவ்வளோ வராது. ஸோ அதனால என்னால் முடிஞ்சது கிவ்அவே கொடுக்குறதா என்னால் முடிஞ்சது.
இப்போ நான் ஒரு பொருள் எடுக்கிறேன்னா அதே மாதிரி ரெண்டு திங் ரெண்டு பொருள் நான் எடுத்து ரெண்டு பேருக்கு சென்ட் பண்றேன். அந்த மாதிரி ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ
ம் கொடுக்கலாமா வேணாங்கிறத மட்டும் ஃபர்ஸ்ட் ஐடியா சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க. காரை நிப்பாட்டுறவங்கள ஒரு வழி ஆயிடுச்சு. இந்த காரு கலர் தான் சொன்ன சூப்பரா இருக்கு பாருங்களேன்.
நீ ஆடின்னு தானே சொன்ன.
ஸ்கோடா பா பிஎம்டபிள்யூ மாதிரி இருக்கும், ஆனால் சூப்பரா இருக்கு.
ஆனால் ஆடி மாதிரி தான், பிஎம்டபிள்யூ மாதிரி இருக்கு.
நான் போய் ஹோல்சேல்ல வந்து அஸ்வின் எனக்கு ஒரு பத்தாயிரம் வாங்கி தர போறான்.
பத்தாயிரம் ரூபாய்க்கா?
பத்து ரூபாய்க்கு
பத்து ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய் இல்லை,
ஹோல்சேல் வந்து இங்க நிறையா இருக்கு.
பத்தாயிரம் ரூபாலாம் அவங்க அவங்களுடைய ரேஞ்சு தான்.
அவங்களோட ரேஞ்ச் பத்தாயிரம், ஜஸ்ட் பத்தாயிரம் அவங்களுக்கு.
பத்தாயிரம்லாம் அவங்களோட. ஓ, இது பார்க்கிங் போகிற இடமா இது?
ம்
கடை மூட போறாங்கங்க.
ஓகே, வேகமா போங்க.
வாங்க எடுத்துட்டு கடை மூடு, வாங்க எடுத்துட்டு கடை மூடு.
நம்ம தான் லேட்டா வந்திருக்கோம்.
ஏங்கா வேற எங்கேயாவது கூப்பிட்டா இந்த வேகத்துல நடப்பீங்க?
பூ பாருங்க,
அப்படியே கடை கடை கடை
கடை பூட்டிடுவாங்க, கடை
பார்த்து வா. இங்கதான் எடுக்க போறோம். ஓ, நான் தேடிட்டே வருவா. இப்ப புருஷனை மறந்துடுவா. போ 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 போ. அப்பாடா, அவன் மறக்கிறாள் இல்லை, எனக்கு கொஞ்ச நேரம் நிம்- தான் நிம்மதி. கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா நமக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. நம்ம எதுக்கு முன்னாடி போயிட்டு வாங்கோ வாங்கோ வாங்கிட்டு போங்கோ, வாங்க வாங்க வாங்கிட்டு போங்க,
வாங்க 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 வாங்க.
அவ்வளவுதான், நமக்கு இங்க வேலை இல்லை. அவர்கிட்ட போயிட்டு நான் காதுல போட்டிருக்கேன்ல, இந்த மாதிரி ரவுண்ட் செட் எங்க இருக்குன்னு கேட்டேன்.
எடுத்து காட்ட காட்டணும்.
அவரு அந்த கடையில இருக்கு, எல்லாம் அங்க போங்க. இப்ப கடையை விட்டு துரத்தணும், அவ்வளவுதானே சார். சும்மா நார்மலா போயிட்டேன்.
என்ன சொல்ற? டைம் இருக்கா இல்லையா நமக்கு?
நமக்கு டைம் இருக்கா? அவருக்கு தான் இல்லை போல, அவருக்கு இல்லை போல.
அவருக்கு இல்லையா? உள்ள சாத்தி வெளிய சாத்திட்டு இருக்க சொல்ல, நம்ம எடுத்துக்கலாம்.
சரி போயிட்டு வர சொல்லுமா. அப்புறம் பிரபா ஒயின் ஷாப் ஓனருங்களா, கடை எப்ப சார் திறப்பீங்கன்னு கால் பண்ணி கேட்க வேண்டியதா இருக்கும். இந்த- இந்த ஸ்டெட்டு வந்து இங்க எக்கச்சக்கமா வச்சிருந்தாங்க. இதுல கோல்டு கலர் இருக்கான்னு கேட்டேன்.
இதுதான் பாதி, அதுல பாதி,
அந்த கடையில இருக்கு, அங்க போங்க. பிளாக் அந்த கடையில இருக்கு, அங்க போங்க. துரத்தி வர்றதுல மெயினா இருக்காப்புல.
நீ என்ன ரேட் சொல்றியோ அது பரவாயில்லையா?
எக்கச்சக்கமா இருக்கு ஸ்டெட்டு.
பிள்ளைக்கு பிடிச்சிருச்சு. இதுதான் இது நான் போட்டா நூத்தம்பது ரூபா வரும், அவ்வளவுதான்.
அது நல்லா இருக்குமா?
எதுமா?
அது நல்லா இருக்கு.
எது?
எதுடா?
அது நல்லா இருக்கான்னு கேட்டா அது நல்லா இருக்குன்னு.
ஒண்ணு ஒரு வார்த்தை நல்லா இருக்குன்னு சொல்லிடக்கூடாது. எது எது என்னது?
எது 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 எதா இருக்கும்?
நம்மளா தேடி தேடி
எங்க?
ஏன் நம்ம
தேடி தேடி
நீ எது நீ எது போடுற அதுக்கு இதை போடுறியா?
தான் தேடி எடுத்துக்கணும், அவங்களும் காமிக்க மாட்டாங்க.
அவ நீ ஏதாவது போய் கேட்டீங்கன்னு வச்சுக்கியா.
இந்த இதுதான் கேக்குறேன்.
இதையா தேடிட்டு இருந்த, அதை முன்ன ஏன்ட்ட சொல்லிருக்கலாம்ல.
இந்த மாதிரி தான் எனக்கு பிடிக்கும்.
இது நல்லா இருக்கு.
சாரிக்கு தான் இது இருக்குல்ல நம்ம எடுத்தது.
ம், நல்லா இல்லையா? நல்லா தான் இருக்கு.
சாரு ரோஸ் கோல்டே இருக்கு, ரோஸ் கோல்டு இருக்கு.
எல்லாம் என்ன அம்மன் டைம் அழகா இருக்குது.
இப்ப இந்த பாசில ஒவ்வொன்னு தரமாட்டேன்.
க்ளோசிங் பண்ணிடுறேக்கா நாளைக்கு.
இப்ப க்ளோசிங் பண்ணிடுவாங்க.
இந்த பாருங்க அக்கா, ரோடு பாருங்க.
என்னக்கா உங்க வயசு மாதிரி கேக்குது?
அங்க போக சொல்றாங்க.
ம்.
இங்க பாருங்க,
என்ன ரூப ரூபி அக்கா வயசு தான் கேக்குது.
இந்த பாருங்க.
மேரா வாய்
இதெல்லாம் எவ்வளோ?
கூடாதுயா.
தளர விடாத பாரு,
டிசைன் நல்லா இல்ல.
நல்லா இல்லையா?
மனச தளர விடாத பாரு.
நானு இந்த கயிறு மாதிரி போட்டு இங்க எது இருக்க மாதிரி நான் யோசிச்சேன்.
கேளு கயிறு அது அந்த கடையில இருக்கும்.
கயிறுனா இதுல ஏதோ இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டா ரவுண்ட் ரவுண்டா ஃபுல்லா எல்லாமே அந்த கடையில இருக்கா?
ம், அது அந்த கடை.
சரி போகலாம்.
இங்கே ரீட்டைல் வியாபாரம் ஜாஸ்தி, கலெக்ஷன் ஜாஸ்தி.
ம்.
இங்கே ஹோல்சேல் நம்ம
இந்த கடை எதுக்கு? எல்லாம் அந்த கடையில் இருக்கலாம்.
எங்களுக்கு பிரஷர் ஜாஸ்தி, பிபி பிபி ஜாஸ்தி, சுகர் ஜாஸ்தி உங்களால.
இதேமா இங்கே ஹோல்சேல் ஹோல்சேல் ஃபோர் ஐட்டம் தான் இங்கே வச்சுக்க முடியும்.
வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கு அந்த அக்கா.
சரி நான் இதை எடுத்துக்கிறேங்க.
அது யாரு?
நீ பாருங்க, இது ஒரே ஒரே டிசைன் ஒரு
என்ன சாமி இன்னும் தேடிக்கிட்டு இருக்க?
இது நல்லா இருக்குல்ல சார், ஆனா இது
என்ன வேணும்?
இது நல்லா தான் இருக்கு இல்லைங்க?
ஒரு மாதிரி இருக்கு.
ஆஹ்
இன்னும் ஏதோ தேடிக்கிட்டு இருக்கானே.
இது சாட்டிஸ்பாக்சனே இல்லாம
ஆனா இது வந்து போட்டாலே தெரிஞ்சிரும் சாரு.
அந்த கடைக்கு போயிருந்தீங்கன்னா கண்டிப்பா சாட்டிஸ்ஃபை இருக்கும்.
ஆ
நல்லா தெரியுது. இந்த மாதிரி பண்ணாது.
என்னது?
ஆஹ் போட்டாலும் காட்டி கொடுத்தேன்.
அந்த கடைக்கு போனால் நல்லாயிருக்கும்.
உனக்கு அந்த ஸ்டட் எடுக்கணும் தானே அந்த கடை அந்த கடைங்கிற வா போலாம்.
ஏய், நான் சொல்லி பைத்தியம். ப்ரோ கடை க்ளோசிங் ஆயிருச்சாமா, வா போவோம்.
பதினெட்டு ரூபா கமல். நான் பஸ்ல தான் போனேன். நீ கொஞ்சம் ஒன்றரை இந்த நாய்க்கெல்லாம் தேவையில்லை.
அப்ப அங்க எடுத்து வச்சதெல்லாம் யாருக்கு?
எங்க பக்கம் அனுப்பு. அறுநூறு ரூபா எத்தனை ரூபா?
முடிஞ்சாக்கா?
முடிஞ்சது, அவங்க ஜோலி முடிஞ்சது, நம்ம ஜோலி முடிஞ்சது.
முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு இன்ட்டு இருபது எவ்வளோன்னு போட்டு எங்க பக்கம்
என்னம்மா தேடிக்கிட்டு இருக்கேன்?
ஏதாவது எனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது உனக்கு கிடைச்சிருமா?
அதான் நான் இருக்கேன்ல.
அதெல்லாம் பிடிக்காம சூஸ் பண்ணிட்டு எதையாவது
ஏன், இதெல்லாம் கட் பண்ணக்கூடாதுப்பா, இதெல்லாம் எடிட்டிங் வச்சிருக்கணும்.
அதெல்லாம் இருக்கும்.
பனியன் கம்பெனி
ஏங்க ஏங்க நேரா பனியன் கம்பெனி எக்ஸ்போர்ட்.
ஷாப்பிங் எப்படி ஒரு வழியாக முடிச்சாச்சு. நம்ம முடிக்கல, கடைக்காரனே துரத்தி விட்டேன். எப்பவுமே நான் தான் சாருவேன், சீக்கிரம் முடி போகலாம் சீக்கிரம் முடி போகலான்னுவேன். ஆனால் இந்த தடவை மட்டும் கடைக்காரன் சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்கன்னு அவரே துரத்தி விட்டனால எனக்கு சீக்கிரம் வெளில வந்துட்டோம். இது இப்போ ஒன்று நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடை வந்து ஒம்பது மணிக்கு ஒம்பதரைக்கு கூட்டுறாங்க அப்படின்னா நம்ம ஒம்பது ஒரு எட்டே முக்கால் அந்த மாதிரி டைம் எல்லாம் வீட்டுக்கு கடைக்குள்ளே பூந்துடணும். அப்போ தான் அவனே துரத்தி விடுவான், சீக்கிரம் ஈஸியாக வர முடியும்.
அஞ்சு ஆறு மணிக்கு வந்தாதான் கரெக்டா இருக்கும் வெளிச்சம்.
அதான் அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் சாமி, அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எம்எஸ்.
இந்த ஒரே ஒரு ஜுவல்ஸ் தான் நான் எடுத்தேன். நல்லா இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ஓல்டு ஸ்டைல் தான் இது. ஒன்று தான் எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு, அதனால இது ஒன்று தான் எடுத்தேன். நெக்ஸ்ட் டைம் வந்து சீக்கிரமா வரணும், சாயந்தரம் பக்கம் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துட்டு போகணும்.
டாடா.
பாய்.
பாத்துவா. ஏய் வீடியோ எடு.
கிளம்பியாச்சு. அங்கே நாங்களும் கிளம்பிட்டோம். மணி இப்போ கரெக்டாக ஒரு ஒம்பது முக்கால், ஒம்பது முக்கால். ஆமாம், ராஜா அண்ணா இப்போ நான் ரெண்டு பேரும் சேர்ந்து பைபாஸில் ரைடு போக போகிறோம்.
இந்த பின்னாடி வைங்க. பாய்.
பாய். ஸோ அவங்க அப்படியே கிளம்பியாச்சு. நம்மளும் வீட்டு பக்கத்தில்.
ஆமா,
அண்ணன் எப்பவுமே எப்படின்னா, நம்ம சேஃபாக வீட்டுக்கு போயிட்டோமா அப்படின்னு சொல்லி கரெக்டாக வீட்டுக்கு நியரஸ்ட் வரைக்கும் வந்து விட்டுட்டு தான் போகிறாப்புல. அவர் அப்படி போனால் அவருக்கு பக்கம் இருந்தாலும் நியரஸ்ட் கொண்டு வந்து விட்டுட்டு சேஃபாக போங்கன்னு சொல்லிட்டு போகிறாப்புல.
நமக்கும் இங்க ரெண்டு வீடுமே இங்க அங்க இருந்து கொஞ்சம் தூரம் தான்.
ஆமாம், கொஞ்சம் தூரம்.
நம்ம வீட்டுல இருந்து கொஞ்சம் தூரம் தான் ராஜாண்ணா வீடு.
ஆமாம், கொஞ்சம் தூரம் தான். அங்கே அங்கே போலீஸ்கார் யாரோ குடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
நம்மளும்
நம்ம தேவையில்லாமல் அவ்வளோ தூரம் போயிட்டு பாவம். நம்மளும் வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. நல்லா போச்சு இல்லாட்டி
ம் டே சூப்பரா போச்சு.
ஏதாவது ப்ளஸ் ஆர் மைனஸ் அஸ்வின் கிட்ட?
வீட்டுல போய் சொல்றேன் சாமிய.
ஐயோ அப்படிலாம் இல்லை, ஜாலியாக போச்சு அப்படின்னு சொல்லி முடிக்கணும் சாமி.
வீட்டுக்கு வா சாமி.
வீட்டுக்கு போய் சொல்கிறேன்லாம் சொல்லக்கூடாது. ஓகே, டே நல்லபடியாக முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். முடிஞ்சுல?
முடிஞ்சு முடிஞ்சு.
முடிஞ்சுச்சு. ஸோ முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். முடிச்சு விட்டிங்க போங்க, அந்த மாதிரி இருக்குதா சொல்கிறேன், முடிஞ்சுச்சு. சரி, ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன்ல வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம்.
உங்கள் கை. பாய்.
பாய்.